ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சண்டைகாட்சியில் மாஸ் காட்டிய டாப் டுவெண்ட்டி ஃபைவ் ஹீரோக்கள் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடித்த போல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, ஒரு பணிவுடன் தாழ்மையான வேண்டுகோளாக வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஸோ வாங்க, உங்களோட விருப்பப்பட்ட ஹீரோக்கள் ஸோ இந்த இருபத்தைந்து இடங்களில் எந்தெந்த இடத்துல வந்து இருக்காங்க அப்படின்றத நடித்த படங்களோட சண்டை காட்சிகளை வச்சு நம்ம வந்து ஸோ எந்தெந்த ஹீரோக்களுக்கு எந்தெந்த இடம் அப்படின்னு சொல்ல போகிறோம். First of all top twenty ஃபைவ்ல பார்க்க போகிற ஹீரோ நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள். ஸோ ஆரம்பத்தில் இவரோட திரைப்படங்கள்லாம் ஒரு காமெடியனாக ஸோ அந்தமாரி தான் வந்து ஸோ ஆரம்பிச்சிருப்பார். ஆனால் வந்து அமரன் பார்த்துருப்பீங்க, அதுமாரி மதராசி பார்த்துருப்பீங்க, அதுக்கு முன்னாடி மாவீரன் பார்த்துருப்பீங்க. இப்போ பராசக்தி வரைக்கும் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து உருமாறி இருக்காரு. எஸ்பெஷலி அமரனுக்காகவே வந்து இந்த இருபத்தைந்து இடத்துல வந்து கண்டிப்பாக சிவகார்த்திகேயனை வந்து கொடுக்கலாம். ஆனால் வந்து இருபத்தி நாலுலேருந்து வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு தெரியாது. ஸோ அதனால தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஸோ இந்த ஜென்ரேஷனில் ஒரு டாப் ஆக்டர், ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து மாறிட்டார். ஸோ அதனால தான் சிவகார்த்திகேயன் அவர்களை இருபத்தைந்தாவது சொல்லிருக்கோம். அடுத்தபடி டாப் டுவெண்ட்டி ஃபோரில் பார்க்க போகிறது ரவி மோகன் அவர்கள். ஸோ இப்போ தான் உங்க எல்லாத்துக்கும் ரவி மோகனாக தெரியும். நீங்கள் வந்து பேராண்மை படம் பாருங்கள், ஜெயம் ரவி அவர்களோட சண்டை காட்சிகள், அந்த ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ தாம் தூம் திரைப்படமாக இருக்கட்டும், தனி ஒருவன் திரைப்படமாக இருக்கட்டும், அதேமாரி நிமிர்ந்து நில்லு, ஸோ ஆதி பகவான் அப்படின்னு பல படங்களில் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து பட்டையை கிளப்பியிருக்காரு நம்ம ஜெயம் ரவி அவர்கள். ஸோ எனக்கு ரவி மோகன் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் ஜெயம் ரவி ரொம்பவே வந்து பிடிக்கும். ஸோ இவரும் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ வந்து இருந்திருக்காரு. இப்போ கராத்தே பாபு திரைப்படத்தில் ஒரு முழு நீள ஆக்ஷன் ஹீரோ வந்து நடிச்சிருக்காரு சாக்லேட் பாயிலிருந்து. ஸோ ரவி மோகனை விட ஜெயம் ரவி மாசு. அந்த அடுத்தபடி டாப் டுவெண்ட்டி த்ரீல பார்க்க போகிறது நம்ம ஆர்யா அவர்கள் தான். ஸோ ஆர்யா அவர்களும் ஆரம்பத்தில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான். அறிந்தும் அறியாமலாம் இவரோட அந்த ஒரு லுக்கே வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ அதன் பிறகு பட்டியலிருந்து நான் கடவுளே, ஸோ நிறைய படங்களில் வந்து மகாமுனி அப்படின்னு பல படங்களை வந்து ஆக்ஷன் ஹீரோ வந்து வந்திருக்காரு. கடைசியாக வந்து ஸோ கபிலாவா என்னது சார்பேட்டா சார்பேட்டா வரைக்கும் ஒரு வேறு லெவலில் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து இருந்திருக்காரு. ஸோ கேப்டன் பல படங்களில் வந்து இவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதேமாரி ஸோ இவரெல்லாம் ஸ்டண்ட்லாம் வந்து ரொம்ப வந்து ரியலாக பண்ணுற ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு லவ்வபிள் ஹீரோ, சாக்லேட் ஹீரோ, அதை விட வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் ஆர்யா அவர்களை. ஸோ அதனால தான் இருபத்தி மூன்றாவது சொல்லியிருக்கேன். அடுத்த டாப் டுவெண்ட்டி டூவில் நம்ம ஜீவா அவர்கள். ஸோ ஜீவா அவர்களும் வந்து ஒரு சாக்லேட் பாய், அதேமாரி எஸ்எம்எஸ்ல பார்த்த ஒரு சூப்பரான ஒரு கூலான ஒரு ஹீரோ. ஆனால் வந்து இன்னொரு சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அறம், அதேமாரி தெனாவட்டு, சீரு, ரௌத்திரம்லாம் பயங்கரமாக இருக்கும் அவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம். ஸோ அதெல்லாம் ஒரு அண்டர் ரேட்டட் மூவி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வந்து சும்மா பூந்து விளாண்டுருப்பாரு. ஸோ சிங்கம் புலி, முகமுடி அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். பல ஆக்ஷன் படங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காரு நம்ம ஜீவா அவர்கள். எஸ்பெஷலி கோலம் வேறு லெவலில் பாக்ஸ் ஆஃபீஸில் பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது. ஸோ அதுவும் ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் பீக்டு ஜீவாவோட டாப் ஒன் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து இவரும் இருந்திருக்காரு. அதனால தான் இவரை வந்து நம்ம டாப் டுவெண்ட்டி டூவில் சொல்லியிருக்கோம். அடுத்தபடி டாப் டுவெண்ட்டி ஒன்னில் பார்க்க போகிற ஆக்ஷன் ஹீரோ நம்ம அருண் விஜய். ஸோ அருண் விஜய் அவர்கள் இப்போ சொன்ன ஹீரோக்களோட ஒரு படி மேலே தான். ஸோ இவரெல்லாம் என்ன இருந்தால் படத்துக்கு பிறகு ஒரு செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து ஸோ மக்களுக்கு வந்து ஒரு வேறு லெவலில் வந்து ஸோ தரிசனம் கொடுத்துட்ருக்காரு திரைப்படம் மூலிமா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ என்னை அறிந்தாலுக்கு பிறகு அதுக்கு முன்னாடியே வந்து தடையற தாக்கம் இருக்குது. ஸோ அதேமாரி தடம் திரைப்படமாக இருக்கட்டும், ஸோ இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ரெட்டை தலையாக இருக்கட்டும், ஒரு ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ சண்டை காட்சியில் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஹீரோ தான் அருண் விஜய் அவர்கள். ஸ்பெஷலி யானை திரைப்படம் கண்டிப்பாக சொல்லலாம். மாமா ஹரி இயக்கத்தில் யானை திரைப்படம் ஒரு வேறு லெவல் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஸோ நடித்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் வந்து கொடுத்தாரு. சமீபத்தில் இட்லி கடை அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் கொஞ்சம் மொக்க பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஏற்றுக்க முடியல. அண்ட் அடுத்தபடி டாப் டுவெண்ட்டியில் நம்ம ராம்கி அவர்கள். ஸோ ராம்கி அவர்கள் இப்போ வேணால் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் குணச்சித்திர ஆக்டர் அப்படின்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நைன்டிஸ்லாம் ராம்கி அவர்கள் திரைப்படங்கள் வந்து மருது பாண்டி இணைந்த கைகள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், வேறு லெவலில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து இருந்திருக்காரு. ஸோ செம்மையாக இருக்கும் நம்ம ராம்கி அவர்கள் ஃபைட்ஸ்லாம். ஸோ மாயா பஜார், அதேமாரி கருப்பு ரோஜாவா, ஆமாம் அந்த படம்லாம் வேறு லெவலில் இருக்கும் ஹாரர் மூவி. ராம்கி அவர்கள் பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான். அதனால தான் இருபதாவது சொல்லிருக்கேன். அடுத்தபடி டாப் நைன்டீனில் பார்க்க போகிறது புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள். சத்யராஜ் அவர்களும் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் ஒரு வேறு லெவல் பக்க ஆக்ஷன் ஹீரோ வந்து இருந்திருக்காரு. நக்கல் கலந்த ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ கமர்ஷியல் ஃபிலிம்ஸ்லாம் நிறைய பிளாக் பஸ்டராக இருக்குது. ஸோ அமைதிப்படை, அதேமாதிரி வால்டர் வெற்றிவாலாம் எப்பேற்பட்ட ஒரு அதிரடி பிளாக் பஸ்டர் ஹிட்னு கண்டிப்பாக தெரியும். ஸோ ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இவரும் ஒரு அதிரடி ஹீரோக்களில் ஒரு நல்ல ஒரு பிளேஸ் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பத்தொம்போதாவது இடத்த தாராளமாக கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷனில் வேறு லெவல் ஹீரோ தான். அடுத்தபடி டாப் எயிட்டீனில் பார்க்க போகிறது இளைய திலகம் பிரபு அவர்கள். ஸோ பிரபு அவர்களும் சத்யராஜ் அவர்கள் மாரி தான் எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம். ஸோ இவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ஸோ மக்களுக்கு ரொம்ப பிடித்த போல இருக்கும். ஸோ இவரோட ஆக்ஷன் சீன்ஸ் கமர்ஷியல் ஃபிலிம்ஸ்லாம் நிறைய இருக்குது. எல்லா படத்துலையும் கொஞ்சம் ஜாலியான டைப்பாக இருந்தாலும் அவரோட ஃபைட் சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து வேறு லெவலில் இருக்கும். முழு நீள ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது பிரபு அவர்களை. பட் ஃபேவரட் ஒரு ஹீரோ, அதில் ஆக்ஷனும் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் இவர் பதினெட்டாவது சொல்லியிருக்கேன். அடுத்தபடி டாப் செவன்டீனில் நெப்போலியன் அவர்கள். ஸோ நெப்போலியன் அவர்கள் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ. ஸோ நைன்டிஸில் பல படங்களில் வில்லனாக ஆரம்பித்து அதன் பிறகு சீவலப்பேரி பாண்டி, எட்டுப்பட்டி ராசாலாம் சும்மா வெயிட்டி மடிச்சு கேட்டு தோட தெரு அளவுக்கு எட்டி ஓச்சார்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஆளும் ஆறு அடிக்கு மேலே இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டு ஆக்ஷன் ஹீரோ வந்து இருந்திருக்காரு. ஸோ இப்போ வந்து ஆள் வந்து அமெரிக்காவில் வந்து செட்டில் ஆகிட்டாரு. இதே ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஒரு கவுண்ட் டவுனில் கண்டிப்பாக பதினேழாவது இடத்துக்கு கொடுக்கலாம் நெப்போலியனுக்கு. அடுத்தபடி டாப் செவன்டீனில் விஜய் சேதுபதி அவர்கள். நம்ம சேதுபதி அவர்கள் பொறுத்தவரை ஒரு வெர்சடைல் ஆக்டர், எந்த ரோல் கொடுத்தாலும் வேறு லெவலில் பக்காவாக நடிக்கிற ஒரு யதார்த்தமான ஒரு ஆள். ஸோ கமர்ஷியல் திரைப்படங்கள்லாம் நம்ம சேதுபதி திரைப்படமாக இருக்கட்டும், கருப்பன் திரைப்படமாக இருக்கட்டும், அதேமாரி வில்லனாக மாஸ்டர், ஜவான், பேட்டை, விக்ரம் போன்ற படங்களையும் வேறு லெவலில் கமர்ஷியல் அதிரடி சண்டை காட்சிகள்லாம் தூள் கிளப்பியிருப்பார். ஸோ இவரும் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அதனால தான் சேதுபதி அவர்களை பதினாறாவது சொல்கிறேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் ஃபிஃப்டீனில் பார்க்க போகிறது நம்ம சிலம்பரசன் அவர்கள் தான். சிம்பு அவர்களும் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ தான். ஸோ கண்டிப்பாக இவருக்கான ஒரு தகுதியான பிளேஸ் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். பதினைந்துக்குள்ளே கண்டிப்பாக தாராளமாக கொடுக்கலாம். அதனால தான் பதினைந்தாவது பிளேஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இவரோட ஆக்ஷன் மூவிஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலம்பாட்டம்லாம் சக்கையாக இருக்கும். ஸோ குத்து, தம்மு, அலையிலையும் வந்து கமர்ஷியல் ஹீரோ வந்து இருந்திருக்காரு.
ஸோ வேறு லெவலில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான். ஸோ கடைசியாக பத்து தலை திரைப்படத்துலேயும் அவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ we are waiting for Arasan. அரசனுக்கு ஈகர்லி வந்து நானும் வெயிட் பண்ணுறேன். தமிழ்நாடு இல்லை, ஸோ வேர்ல்டு வேர்ல்டு வைடே வந்து வெயிட் பண்ணுது இவரோட ஆக்ஷன் சீன்ஸு வெற்றிமாறன் காம்பினேஷனில் பார்க்குறதுக்கு. வித் விஜய் சேதுபதி வந்து இருக்காரு. ஸோ ஒன் ஆஃப் ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ சிலம்பரசன் அவர்கள். ஸோ அதனால தான் பதினைந்தாவது இடம். அண்ட் அடுத்தபடியாக டாப் ஃபோர்டீனில் பார்க்க போகிற ஹீரோ நம்ம தனுஷ். தனுஷ் அவர்கள் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ தான். ஸோ இவரோட திரைப்படங்கள் ஆரம்பத்திலே நீங்கள் வந்து சுல்லாம் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு கமர்ஷியல் ஹீரோ வந்து இருந்திருப்பார். ஸோ அதன் பிறகு பல படங்களில் வந்து கமர்ஷியல் ஹீரோ லாஸ்ட்டாக வடச்சென்னையாக இருக்கட்டும், ஸோ அசுனாக இருக்கட்டும், அதேமாரி ஸோ இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன திரைப்படங்களும் ஒரு ஃபேமிலி ஓரியன்ட்டாக வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ராயல்லாம் ஆக்ஷன்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இவரும் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ தான் தமிழ் சினிமாவில். ஸோ இவருக்கான பிளேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக பதினான்காவது இடத்த வந்து சொல்லலாம். ஸோ மாரி, மாரி டூ, வேங்கையெல்லாம் வேறு லெவலில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து இருந்திருக்காரு தனுஷ் அவர்கள். முக்கியமாக ஒரு திரைப்படத்தை சொல்ல மறந்துட்டேன், அதுதான் பொல்லாதவன். ஸோ பொல்லாதவன் கிளைமேக்ஸ்லாம் அடிச்சவே முடியாது, அந்த அளவுக்கு சிக்ஸ் பேக் காமிச்சு வேறு லெவலில் இருக்கும் பர்ஃபார்மன்ஸ்லாம். ஸோ கண்டிப்பாக பதினான்காவது இடத்த சொல்லலாம் தனுஷ் அவர்களை. அண்ட் அடுத்தபடியாக டாப் தேர்ட்டீனில் பார்க்க போகிற ஆக்ஷன் ஹீரோ நடிகர் கார்த்தி அவர்கள். ஸோ கார்த்தி அவர்களை முதல் திரைப்படத்திலே பக்கா ஆக்ஷன் ஹீரோ, ஒரு கிராமத்து ஹீரோவாக வந்து ஸோ ஆள் மாறிட்டார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அதன் பிறகு நான் மகானல்ல, சிறுத்தையெல்லாம் வேறு level commercial action movie. So அதேமாரி அதன் பிறகு வந்து நிறைய படங்கள் சொல்லிட்டே போகலாம். மெட்ராஸு, கொம்பன், வீர்மன், தீரன், கைதி அப்படின்ட்டு பக்கா ஆக்ஷன் ஹீரோ. ஸோ ஸ்டன் சீக்வன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும் நம்ம கார்த்தி அவர்களோட ஃபைட் சீன்ஸ்லாம். ஸோ கண்டிப்பாக கார்த்தி அவர்களோட இந்த சண்டை காட்சிகளுக்கே ஒரு சூப்பரான ஒரு ஃபேன் பேஸே வந்து இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து இருக்கார் தமிழ் சினிமாவில். ஸோ இன்னும் சர்தார் டூ எல்லாம் வந்து இருக்குது, மார்ஷல் அப்படின்னு ஆக்ஷன் திரைப்படங்கள்லாம் இருக்குது. வா வாத்தியா தான் கொஞ்சம் வந்து கோட்டை விட்டுருச்சு. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. அண்ட் அடுத்தபடியாக டாப் டுவெல்ல பார்க்க போகிற ஆக்ஷன் ஹீரோ நம்ம விக்ரம் அவர்கள். ஸோ விக்ரம் அவர்களும் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான். ஸோ இவர், விஜய் சேதுபதி, கமல்லாம் வந்து ஸோ ஒரு சைடு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ நடிப்பில் வந்து மிக முக்கியத்துவம் கொடுத்தாலும் ஆக்ஷன் சீன்ஸ்லேயும் வந்து பக்கா மாஸ் வந்து காட்டுவாங்க. ஸோ அவரோட ப்ரைம் டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தில்லு, தூளு, சாமி, அருள், அன்னியனு இந்த கமர்ஷியல் படங்கள்லாம் விக்ரம் அவர்கள் அதே மாதிரியே தொடர்ச்சியாக நடிச்சிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு விஜய் சூர்யாவுக்கு ஒரு படி மேலேயே இருந்திருப்பார். ஸோ நடிப்புக்கு முக்கியத்துவம் காட்டினதால விக்ரம் அவர்கள் வந்து கொஞ்சம் டவுன் ஆகிட்டார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக வீரதீர சூரனில் கூட கமர்ஷியலாக வேறு லெவலில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து இருந்திருக்காரு. அதனால தான் பன்னெண்டாவது இடம். அந்த அடுத்த பேர் டாப் லெவனில் பார்க்க போகிற ஆக்ஷன் ஹீரோ உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். ஸோ இவர் வந்து மென்டார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நடிப்பிலும் சரி ஆக்ஷனும் சரி. ஸோ விஜய் சேதுபதி, விக்ரம் அவர்கள்லாம் வந்து ஸோ இவர் வந்து ஒரு மென்டாரு. ஏன்னா வந்து இவர் நடிக்கிற படங்கள்லாம் நடிப்புக்கு முக்கியத்துவம், அதேமாரி காமெடி படங்களும் நிறைய வந்து நடித்து பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஆக்ஷன் படங்கள் குரு படத்துலேருந்து விக்ரம் படத்துலேருந்து இப்போ ரீசெண்டாக விக்ரம், இந்தியன் டூ, தக் லைஃப் வரைக்கும் ஆக்ஷன்லாம் வேறு லெவலில் இருக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கு. பட் இருந்தாலும் டாப் டென்னுக்குள்ளே கொடுக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். கமல்ஹாசன் மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னா நம்பர் ஒன்னில் கொடுத்துருவோம். ஆனால் ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னா டாப் டென்னுக்குள்ளே வரமாட்டார். ஸோ இது எத்தனையோ பேர் வந்து தப்பாக நினைப்பீங்க.
தப்பாக நினச்சாலும் கவலை இல்லை, உண்மையாக சொல்லி ஆகணும். அண்ட் அடுத்த பேர் டாப் டென்னில் பார்க்க போகிறது அஜித் குமார் அவர்கள். ஸோ அஜித் குமார் அவர்கள் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் டாப் ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஆரம்பத்தில் ஸோ இவரும் ஒரு சாக்லேட் பாய், அதேமாரி கொஞ்சம் ஒரு காதல் மன்னன் போல் பல படங்கள் வந்து நடித்தாலும் ஸோ அதன் பிறகு இந்த அமர்க்களம் படத்தில் இருந்து அதுக்கு முன்னாடியே நிறைய படங்கள் ஆக்ஷன் பண்ணாலும் ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்ற ஒரு பேர் வாங்கினதுன்னா அவரோட இருபத்தைந்தாவது திரைப்படம் அமர்க்களம் தான். ஸோ அதன் பிறகு வந்து தீனாலாம் வேறு level action hero, so villain, Attahasam. So இப்போ லாஸ்ட்டாக அஜித் அவர்களுக்கு விடாமுயற்சி வரைக்கும், விடாமுயற்சி குட் பேட் அக்லி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து ஆகிட்டார். மங்காத்தாலாம் சொல்லவே தேவையில்ல, வேதாளம், வீரம் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அண்ட் அடுத்தபடியாக டாப் நைனில் பார்க்க போகிற ஆக்ஷன் ஹீரோ சூர்யா. சூர்யா அவர்களோட முதல் திரைப்படத்தில் விஜய் கூட வந்து வேற லெவல் சண்டை போட்டிருப்பாரு நேருக்கு நேரில். ஸோ இவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காக்கா காக்கா படத்துலேருந்து ஸோ நந்தாவே சொல்லலாம். ஸோ நந்தால இருந்தே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து ஆகிட்டார். ஸோ அவரோட அந்த ஃபேஸ் கட்டாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதேமாரி ஆறு, வேலு, சிங்கம் சீரீஸு, ஸோ நிறைய படங்களை வந்து ஆக்ஷனில் வந்து மிரட்டிருப்பார் நம்ம சூர்யா அவர்கள். ஸோ ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ தான். ஸோ அயனு, ஆதவனி எல்லாத்தையும் சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு ஸ்டன் சீக்வன்ஸு, ரிஸ்க் எடுத்து சண்டை போடுற ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர். அண்ட் அடுத்தபடி டாப் எயிட்டில் பார்க்க போகிறது நம்ம ராஜ்கிரண் அவர்கள். ராஜ்கிரண் அவர்கள் பொறுத்தவரை இப்போ இருக்கிற பல நடிகர்கள் படத்தில் ஸோ தாத்தாவாக, ஊர் தலைவராக, அப்பாவாகலாம் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ கார்த்தி தனுஷ் படம் கடைசியாக பார்த்துப்பீங்க, வா வாத்தியார் இட்லி கடை அப்படின்ட்டு. ஆனால் இவரோட ப்ரைம் டைமில் இந்த அரண்மனை கிளி, என் ராசாவின் மனசுல எல்லாமே என் ராசா தான், மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். பல படங்களில் வெயிட்டியை மடிச்சு கட்டி எட்டி ஓச்சாருன்னா வேறு லெவல் ரகம் அது. ஸோ இவரும் நெப்போல்னு ஒரு ரகம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அவர் ஹைட்டு இவருக்குள்ளோம். ஸோ ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ. அதனால தான் நம்ம ராஜ் கிரண் அவர்களை ஸோ இந்த அளவுக்கு முன்னாடி எட்டாவது சொல்லிருக்கேன். அடுத்த பேர் டாப் செவனில் பார்க்க போகிறது அருண் பாண்டியன். ஸோ அருண் பாண்டியன் அவர்கள்லாம் இப்போல்லாம் நிறைய பேத்துக்கு வந்து தெரியாது. இவரோட ப்ரைம் டைமில் நீங்கள் இந்த இணைந்த கைகள், ஸோ அதன் பிறகு கோட்டை வாசல், இண்டிபெண்டன்ஸ் டே, நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. படம் ஓடுதோ இல்லையோ இவரோட ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் வந்து ரொம்பவே வந்து வேறு லெவலில் இருக்கும். கடைசியாக கேப்டனோட தேவன் படத்தில் கூட இருப்பார். ஸோ இவர் தான் ஹீரோ, இயக்குனர். மிக ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ரொம்ப பட்டி தொட்டி சிட்டியெல்லாம் பட்டையை கலப்போம். அந்த அளவுக்கு இவர் திரைப்படங்களில் ஆக்ஷன் தான் வந்து ஸ்பெஷாலிட்டியே. ஸோ இந்த அளவுக்கு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தால்தான் நம்ம அருண் பாண்டியன் அவர்களை இந்த அளவுக்கு டாப்பில். இப்போலாம் அருண் பாண்டியனா யாருன்னே தெரியாது நிறைய பேத்துக்கு. ஆனால் இவர் ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் வெறித்தனமாக இருக்கும். ஸோ அதனால தான் அருண் பாண்டியன் அவர்களை வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒரு ஏழாவது இடத்துல வந்து தகுதியான இடத்துல வந்து சொல்லியிருக்கோம். அண்ட் அடுத்தபடியாக டாப் சிக்ஸில் பார்க்கும்போது நம்ம தளபதி விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் பொறுத்தவரை ஒரு முழு நீள ஒரு ஆக்ஷன் ஹீரோனா நெஞ்சினிலை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் வந்து ஒரு ஹிட் அடித்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக உருமாறினதுன்னா திருமலை திரைப்படம் தான். அதுக்கு முன்னாடி பகவதி பல படங்களில் ஆக்ஷன் பண்ணாலும் ஒரு ஹிட் அடித்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்ற ஒரு பேர் வாங்கி கொடுத்தது திருமலை தான். ஸோ அதன் பிறகு கில்லி, திருப்பாச்சி, மதுரை அப்படியே சொல்லிட்டே போகலாம். போக்கிரிலேருந்து இப்போ லியோ, கோட்டு, ஜனநாயகன் வர வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து இருக்கார் நம்ம தளபதி விஜய் அவர்கள். ஸோ இவரோட ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் சொல்லவே தேவையில்ல. ஸோ அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அவரோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கும் அவரோட ஃபைட்டுக்கும் ரொம்ப வந்து ரியலிஸ்டிக்காக வந்து இருக்கும் தளபதி விஜய் அவர் கூட சண்டை காட்சிக்கெல்லாம். ஸோ அதனால தான் தளபதி விஜய் அவர்களை வந்து நம்ம ஆறாவதாக சொல்லியிருக்கோம். ஸோ மெர்சல், பிகிலு, சர்காரு, ஸோ நிறையா சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் ஹீரோ தளபதி. அண்ட் அடுத்தபடி டாப் ஃபைவ்ல பார்க்க போகிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ ரஜினிகாந்த் அவர்கள் பொறுத்தவரை எயிட்டிஸ்லேருந்தே ஸோ பில்லா, பொல்லாதவன், மொரட்டுக்கால, மூன்று முகம், ராஜாதி ராஜா, போக்கிரி ராஜா, ராஜா சின்ன ரோஜா, மனிதன் அப்படியே சொல்லிட்டே போகலாம். ஸோ ப்ரைம் டைம்லாம் அந்த தளபதி, அதேமாரி ஸோ நிறைய படங்கள், அண்ணாமலை, மன்னன், நிறைய கமர்ஷியல் பீக் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ படையப்பா, பாஷாலாம் வேறு ரகம் ஆக்ஷன் சீக்வன்ஸில். ஸோ நிறைய படங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் மாஸ், அதாவது அதாவது மாஸ் நல்லா வந்து ஸ்டைலிஷ் இருக்கிறதால தான் இவர் வந்து சூப்பர் ஸ்டார். ஸோ இப்போ வரைக்கும் நம்பர் ஒன்று. ஸோ அதில் ஸ்டைலு, அதுக்கு அடுத்தபடியாக கண்டிப்பாக இவரோட ஆக்ஷன் வந்து பேசும். ஸோ காமெடியும் வேறு லெவலில் இருக்கும். பட் இருந்தாலும் இவரும் வந்து ஆக்ஷனில் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு கிங்கான ஒரு ஹீரோ தான் எயிட்டிஸ்லேருந்து இப்போ வரைக்கும். ஸோ அதனால தான் இவர் ஐந்தாவது சொல்லியிருக்கேன். அதுபடி டாப் ஃபோரில் புரட்சி தளபதி விஷால் அவர்கள். இவ்வளோ சீனியர் ஆக்டர்ஸுக்கு முன்னாடி விஷால் அவர்களை இந்த அளவுக்கு நான்காவது சொல்கிறீங்கன்னா, ஸோ விஷால் அவர்கள் ஒரு முழு நீள ஒரு action hero. So action hero அப்படின்னு வந்து ஸோ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பெயர் போனவர் தான். ஸோ அதில் தான் நான்காவது சொல்லியிருக்கேன். ஸோ இவரோட குரு யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அவர் தான் வந்து ரெண்டாவது பார்க்க போகிறோம். ஸோ விஷால் அவர்கள் பொறுத்தவரை செல்லமே விட்டுருங்க. அதன் பிறகு சண்டைக்கோழி, தாமிரபரணி, திமிரு, மலைக்கோட்டை, சத்தியம், தோரணை, அவனிவன், வெடி, ஸோ சொல்லிட்டே போகலாம். பூஜை, வீரமே வாகை சூடும். ஸோ கடைசியாக ஹரி படம் வந்துச்சு, அதனால ரத்னம், அது வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோ தான். ஸோ இப்போ வரைக்கும் மிகச்சிறந்த ஒரு கமர்ஷியல் ஹீரோ தான் நம்ம விஷால் அவர்கள். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து நம்ம நான்காவது சொல்லிருக்கோம். அடுத்தபடி டாப் த்ரீல சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள். சரத்குமார் அவர்கள்லாம் கண்டிப்பாக ஆக்ஷன் ஹீரோ சண்டை காட்சிகளில் மூன்றாவது இடத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்தே ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ரியல் பாடி பில்டர், மிஸ்டர் மெட்ராஸ்லாம் வந்து வாங்கியிருக்காரு பட்டம்லாம் எயிட்டிஸ்லேயே. நம்ம அண்ணாச்சி நாட்டாமையோட வின்டேஜ் அந்த ப்ரைம் டைம்லலாம் அவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பார்த்தா மிரண்டுருவீங்க. ஸோ சூரியன், அதுக்கு முன்னாடி சேரன் பாண்டியன், ஸோ நட்புக்காக நாட்டாம, சூரிய வம்சம், அரசெல்லாம் அட்டகாசமாக இருக்கும் அவரோட ஸ்டன் சீக்வன்ஸ்லாம். ஸோ இப்போ பல ஹீரோக்களுடன் இணைந்து நடிக்கிற திரைப்படங்கள் லாஸ்ட்டாக கொம்பு சீவில கூட இவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ ரியலிஸ்டிக்காக இருக்கும் இவரோட ஆக்ஷன் சீன்ஸு. அதேமாரி ஸோ ரிஸ்க் எடுத்து ஸ்டண்ட் பண்ணுவார். ஸோ இந்த எழுபத்தோரு வயசுல சும்மா இரும்பு மாரி இருக்கிறதால தான் நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மூன்றாவது சொல்லிருக்கேன். அந்த அடுத்த டாப் டூவில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். ஸோ அர்ஜுன் அவர்கள் தான் விஷாலோட குரு. நான் முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா விஷால் அவர்களை பற்றி பேசும்போது. ஸோ ஆரம்பத்தில் அர்ஜுன் அவர்கள் மூலியமாக தான் விஷால் அவர்கள் வந்து சினி ஃபீல்டில் வந்து இன்ட்ரடியூஸ் வந்து ஆனார். பல பேட்டிகளில் வந்து விஷாலே சொல்லிருக்காரு. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. அர்ஜுன் அவர்கள் பொறுத்தவரை எயிட்டிஸ் அந்த தமிழ் சினிமாவில் நன்றி படத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்பர் ஒன் ஆக்ஷன் ஹீரோனா அந்த ஆக்ஷன் கிங் அப்படின்ற ஒரு பட்டத்துக்கு பேர் போனவர்னா கண்டிப்பாக நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் தான். ஸோ எத்தனை படங்கள் வந்து சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து படங்கள் இருக்குது. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தின்னு கலக்கலக்கு கலக்கிறாரு ஆக்ஷனில். ஸோ இப்போ வரைக்கும் அதாவது ஜெய்ஹிந்த், சேவகன், ஜென்டில்மேன், கர்ணா அப்படியே சொல்லிட்டே போகலாம். அடிமை சங்கிலி அப்படி இப்படின்னு நிறைய படங்கள் இருக்குது. இப்போ கூட வில்லனாக அடிக்கணும் ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ விஜய் அஜித் படங்களுக்கு நீங்கள் தான் வில்லனாக அடிக்கணும். அதுவும் கிளைமேக்ஸில் அவங்கள அடிக்கிற ஒரே ஆள் வில்லன்னா இப்போதைக்கு நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் அடித்தா தான் அவங்களோட ரசிகர்கள்லாம் வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாரி ஸோ ஒரு இமேஜ் இருக்குது அர்ஜுன் அவர்களுக்கு. ஸோ ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஹீரோ, அதனால தான் இரண்டாவது சொல்லியிருக்கேன். அண்ட் அதை விட டாப் ஒன்ல பார்க்க போகிறது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஸோ விஜயகாந்த் அவர்கள் தான் நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்தவரை எப்போவுமே நம்பர் ஒன் அப்படின்ற ஒரு பேர் அப்படின்ற ஒரு இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. ஸோ அவர் இப்போ இல்லை, மறைந்து விட்டார் என்றாலும் அவர் தான் number one action hero. So ஒரு வேளை இவர் வந்து பாலிடிக்ஸ் அப்படி இப்படி போகலன்னா இந்நேரத்துக்கு ஆக்ஷன் ஹீரோவில் இவர் தான் வந்து நம்பர் ஒன்னில் வந்து ஸோ இன்னமும் பல படங்கள் வந்து நடிச்சிட்டு இருந்திருப்பார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்டீல் பாடி, அதேமாரி ஸோ ஒரு மிகச்சிறந்த ஒரு அந்த எட்டி உதைக்கிறதுல, அதாவது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இன்டர்வியூலாம், ஸோ செவுத்தில் ஒரு காலை வச்சு அப்படியே பின்னாடி ஒரு கிக்கு விடுவார் பார்த்தீங்களா, அதில் வந்து ஸோ ஒரு மிகச்சிறந்தவர் அப்படின்ற ஒரு பேர் வாங்கினவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பல படங்களில் அந்த ஸ்டண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். ஸோ புலன் விசாரணை, செந்தூர பாண்டி அப்படியே சொல்லிட்டே போகலாம். பூந்தோட்ட காவல்காரன், கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல், சேதுபதி ஐபிஎஸ், எத்தனை ஆக்ஷன் படங்கள், கோயில் காளை, ஏழை ஜாதி, ஸோ பல படங்களில் ஆக்ஷனில் நம்பர் ஒன்னாக விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ அதனால தான் இவரை சொல்லியிருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஆக்ஷன் ஹீரோவாக வந்து யார் வருவாங்க? ஸோ நம்ம விஜயகாந்த் அவர்கள் பையன் இருக்கார் சண்முக பாண்டியன் அவர்கள். ஸோ பல ஹீரோக்கள் வந்து இருக்காங்க, மணிகண்டன், பிரதீப் ரங்கநாதன், குறிப்பாக பிரபு அவர்கள் பையன் விக்ரம் பிரபுலாம் வேறு லெவலு. ஸோ இவங்களில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஆக்ஷன் ஹீரோவில் யார் கலக்கிட்டு இருக்கா அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்படான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.